நேற்று ஒன்று ரெண்டு வந்துச்சு, மொத்தத்துக்கு வர மாட்டேங்குது. சார்ஜ் எவ்வளோ மேலே எப்போ யாராவது வந்தால் நான் யாருமே வரல. நினைத்த பஸ்ஸு ஆள் ரெண்டு ஆள் நாலு ஆள் ரெண்டு ஆள் கூட வரல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறவங்க ஒரு like பண்ணி அப்படியே subscribe பண்ணி பாருங்கள், அது கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறாங்க அப்புறம் போயிடுறாங்க. subscribe பண்ணி கமெண்ட் பண்ணி பார்த்து நல்லா இருக்கும். பார்த்தா நிமிஷத்துக்கு ஒரு அளவும் ஒரு ஒரு ஆள் வந்துட்டு போயிட்டாங்க. ஒரு ஆள் வந்துட்டு போயிட்டாங்க. கமெண்ட் நம்ம கமெண்ட் பண்ணுறது இல்லை. இதில் ஸ்டார்ட் போர்டு இருக்கு. பக்கத்தில் like ஒரு like கூட வர மாட்டேங்குது. எப்படியாவது மாட்டேங்குது. என்ன இதில் மாட்டேங்குது. அதில் இப்போ ஒரு ஸ்ட்ரைக் மறுபடியும் ஒருத்தர் போட்டால் போதும். ஹாய்னு வந்துச்சுன்னா போதும். ஹாய் ஹாய்னு வந்தால் போதும். குரூப் உள்ள போய் மாட்டேங்குது. எப்படி எடுக்கிறது இல்லையா? இதில் ஹாய் ஃப்ரெண்டு ஒரு ஆள் பார்க்குறீங்க, யாருன்னு தெரில. ஆனால் like பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யார் பார்க்குறாங்க தெரியும். ஹாய் ரெண்டு பேர் வரீங்க. ஹாய் ஹாய் பார்க்குற ஆள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஊருக்காரங்களான்னு பார்ப்போம், இல்லை நம்ம குரூப் உள்ளவங்களான்னு பார்ப்போம். like பண்ணிட்டு பாருங்கள். ரெண்டு பேர் பார்த்து ரெண்டு பேர் பார்த்து போய் போச்சு. சரி, ஆறு நிமிஷம் ஆச்சு. ஒரு ரெண்டு பேர் வந்துட்டுட்டாங்க. தெரு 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 தெருன்னு ஒரு பத்து பேர் பத்து பேர் வந்தால் நல்லா இருக்கும். பத்து பேர் பத்து நிமிஷம் போகும்போதே ஒரு ஆள் வர மாட்டேங்குது. இதில் ஒரு மணி நேரம் போட்டாலும் சப்ஸ்கிரைபர் கம்மி தானே. டைரக்ஷனு ஆறு நிமிஷம் போச்சுங்களா? ரீகனெக்ஷன் ஆகிட்டு இருக்கு. அதோட ஸ்டோரேஜ் இல்லையா இல்லையே, என்ன சொல்கிறாங்க? ஏழு நிமிஷம்லாம் மினிமம் போகுமே. ஸ்டோரேஜ் இல்லையா? ஏன் ரீகனெக்ஷன் ஆகுது? சார்ஜ் எத்தனை இருக்குது? ரீகனெக்ஷன் ஆகக்கூடாது. மூணு தான் ரீகனெக்ஷன் ஆகிப்போச்சு. டவர் அடைக்கும் டவர் இருக்கு. இதில் ஜியோ ஜியோ இப்படி அழைப்பு வர மாட்டேங்குது. காலில் போட மாட்டேங்கிறாங்க. அம்மா கமெண்ட் பண்ணுறது இதெல்லாம் கம்யூனிட்டி மாடரேஷன் சட்டு. ஹாய் like பண்ணிப்பா. ஒரு like கூட வர மாட்டேங்குது. like போட மாட்டேங்கிறாங்களே. அதான் பார்க்குறாங்க போயிடுறாங்க, like பண்ணிடுறாங்க. ஹாய் பார்க்குற ஆளு like பண்ணி பாருங்கள். யாருன்னு தெரியல. like பண்ணி subscribe பண்ணி பாருங்கள். ஒரு like கூட வரல. ஏழு நிமிஷம் போச்சு. ஒரு கமெண்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு ரிப்ளை பண்ணலாம் பார்த்தா ஒரு கமெண்டும் வர மாட்டேங்குதே. ஏய் பிரபா, எங்கே வேலை இல்லையா ப்ரோவா? வேலை இல்லைடா, சும்மா உட்காந்துருக்கேன். என்ன பண்ண சொல்கிற? நீ எங்க என்ன பண்ணுற? காலேஜ் போலையா நீ?
ஆ சிரிப்பு. காலேஜ் போலையாடா? காலேஜ் போலையா? ரெண்டு பேரும் பார்க்குறேன். காலேஜில் இருக்கியா? எங்கே இருக்க? வீட்டில் இருக்கியா? ஏய் பிரபா, எங்கடா இருக்க? காலேஜ்லையா? அப்புறம் லைவ் இது பண்ணிக்கிட்டு இருக்க, மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆ மெசேஜ் பண்ண, like பண்ணி போ, மெசேஜ் like போட்டு விடு. ஒரு லைக்கை போடு. like போட்டியா போடலையா? தூங்குறேண்ணா. like போட்டியாடா? வீடியோக்கு like போட்டியா? இப்போ பேசுகிற வீடியோக்கு like போட்டியாங்கன்னு. ஆ மூணு பேர் மூணு பேர் பார்க்குறாங்க. மூணு பேர் like போட சொல்லு. யார் யார் பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், like போட்டு விடுங்க. ரெண்டு பேர் போட்டாச்சா? சரி ரைட், போட்டாச்சு. நான் எவ்வளோ நேரம் போட்டிருக்கேன் தெரியுமா? பத்து நிமிஷம் ஆகுது. பத்து நிமிஷத்தில் ஒரு like நீ மட்டும்தான் போட்டிருக்க. போட்டு பத்து நிமிஷம் ஆகி போச்சு. கடைசியில் ஒரு ஆள் பார்க்குறாங்க, ரெண்டு பேர் பார்க்குறாங்க. இப்போ நீ தான் like போட்டிருக்க, அதே பாரு. ஆ அந்த ஒரு like, அந்த ஒரே ஒரு like விழுந்துருக்கு. ஏ பொண்ணாங்க வேலைக்கு போயிடுச்சா? வேலைக்கு போகிறேன்னே அவன். ஆ போயிட்டானா? Right right correct. Sekar நாளைக்கு ஊருக்கு போகணுன்னா. ஐயோ ஐயோ போங்க. பரவா போ. லெசர் வராடா உங்களுக்கு? தூங்கிட்டு இருக்கேன்ற. ஏண்டா பிரபா, லெசர் வரா உனக்கு? ரெண்டு பேர் பார்த்தும் ஒரு like தான் விழுந்துருக்கு. இல்லையா? அப்புறம் தூங்குறேன்ற, படிக்கலையா? உனக்கு என்னப்பா, நீ வாட்டு உங்க எஸ்ஐபி டிக்கெட் இல்லாத காலேஜில் நீங்கள் வாட்டு படிப்பீங்க.
படிச்சுன்னு படிச்சுக்கிட்டு தான் இருக்கேனா? சரி சரி ரைட்டு. இங்கே ஒரு நாலு பேர் பார்க்குறாங்க, நாலு பேரில் like போடல, ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஆகிப்போச்சு. மூணு பேர் மூணு பேர் கமெண்ட் பண்ணல, ஒரு ஆள் மட்டும்தான் கமெண்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு நாலு பேர் நாலு பேர் like போட்டால் கூட நாலு like வந்துருக்கும். சாப்பிட்டாச்சுடா, காலையில் சாப்பிட்டது தான். நீ சாப்பிட்டியாண்ணே? பன்னெண்டு மணிக்கு தானே சாப்பிடுவேன். பன்னெண்டு மணி ஆகுமா ஒரு மணி ஆகுமா? ஆ, ஆறு பேர் பார்க்குறீங்க, ஆறு பேரில் ஆறு like இருந்தால் கூட நேரம் போயிருக்கும். கமெண்ட்டு ஒரு ஆள் தான் கமெண்ட் பண்ணலாம். ஒரு like தாண்டா விழுந்திருக்கு. ஆறு பேர் பார்த்து ஒரு like தாண்டா விழுந்திருக்கு. ஒரு மணிக்கு உனக்கு சாப்பாடு போயிடா. என்னத்த சொல்ல போ. ம், நம்ம எப்படி மெசேஜ் பண்ணது இல்லையாடா? அதில் ரிப்பீட்டட் கமெண்ட் எப்படி போகிறது இல்லையா? நம்ம கமெண்ட் எப்படி பண்ணுறது இல்லை? நீ மட்டும்தான் மெசேஜ் பண்ணுற, எந்த ஒரு மெசேஜ் வரல அதில். ஆறு பேர் பார்த்தாங்க, ஆறு பேர் போயிடுறாங்க. இப்போ பார்த்துருக்க நீ மட்டும்தான் பார்க்குற, யாரும் பார்க்கல. சார் வந்துட்டாங்கப்பா. என்னது சார் வந்துட்டாங்கப்பல, வந்துட்டாங்களப்பல. என்னடா அடிச்சிருக்கு? ஐயோ, வந்து பார்க்குற ஆள் like பண்ணி பார்க்க மாட்டேங்கிறாங்க, வர்றாங்க போயிடுறாங்க. சார் வந்துட்டாங்க பிள, வந்துட்டாப்ல வந்துட்டாப்லையா? சரி ரைட்டு, சரி போய் பாருங்க பாருங்க, படிக்க பாருங்க போங்க. ரெண்டு பேர் பார்க்குறாங்க, ரெண்டு பேர். சரி பார்ப்போம். சரி ரைட்டியா, போய் பாருங்க, படிங்க படிங்க படிங்க.
ரெண்டு பேர் பார்க்குறாங்க, ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரு like தான் விழுந்திருக்கு. அதுலேயும் ரெண்டு பேர் போயாச்சு, அவ்வளோதான். பிரபா போயிட்டான். என்கிட்ட ரெண்டு பேர் பார்ப்பாங்க. பிரபா இது பிரபாவோடது அதை மெசேஜ் பண்ணிடுறான் ஒரு நேரத்தில். ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ரெண்டு பேரும் like பண்ணி பாருங்களேன். ஒரு like தான் விழுந்திருக்கு. கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணி விட்டா நல்லாயிருக்கும். பார்க்குறாங்க படக்குன்னு போயிடுறாங்க, பார்க்குறாங்க படக்குன்னு போயிடுறாங்க. பார்க்குறா like பண்ணி பாருங்கள், subscribe பண்ணி பாருங்கள், அவ்வளோதான். கேட்குற ஒரே ஒரு விஷயம் அதான். ரெண்டு பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணி பாருங்கள். நம்ம ரெண்டு பேர் யார்? ரெண்டு பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணி like பண்ணுங்கள். கேட்குற ஒரே ஒரு பாயிண்ட் அந்த பாயிண்ட் தான். ஏன்னா நாங்கள் சின்ன சேனலு, நீங்கள் like பண்ணி பார்த்தா தான் நம்ம கொஞ்சம் முன்னேற முடியும். ஆனால் ஜீரோ ஆகி போச்சு. வர்றாங்க போயிடுறாங்க, வர்றாங்க போயிடுறாங்க, வர்றாங்க போயிடுறாங்க. அப்படியே ஹாய் பார்க்குறா like பண்ணி பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. முதல்ல கமெண்ட் பண்ணாதான் யாருன்னு தெரியும். பார்க்குற ஆளு கமெண்ட் பண்ணி பாருங்க, அப்போ தான் யாருன்னு தெரியும். என்ன போயிடுச்சு? ஐயோ ஐயோ. சரி ரைட்டு, அவ்வளோதான் பார்ப்போம். ஒரு லைக்னாலும் விழுந்திருக்கேன். ஆசைக்கு வந்து ஒரு like போட்டு போயிருக்கான். பார்க்குறாங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. வந்துட்டு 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 போயிடுறாங்க. ஒரு ஆள் குற்றம் லைஃப் போட்டது பட் செய்ய மாட்டாச்சு. கமெண்ட் பண்ண முடியல, நம்ம கமெண்ட் பண்ண முடியாதா?
ரெண்டு பேர் பார்க்குறீங்க. கமெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா யார் எவருன்னு தெரியும். பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறீங்க. நாலு பேர் பார்க்குறீங்க. நாலு like போட்டால் கூட நாலு like ஆகிக்கணும். பாருங்க போயிடுறீங்க. டக்கு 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 டக்குன்னு வந்து வந்துட்டு போயிடுறாங்க. இது போய்கிட்டே இருக்கும்போது ஆளுக்கள் வர மாட்டேங்கிறீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் நாலு ஆள் ரெண்டு ஆளுன்னு வந்தால் என்ன சரி. ஹாய், ரெண்டு பேர் வந்துருக்கீங்க. ரெண்டு பேர் யார்? ஒரு ஆள். like பண்ணி பார்க்குறவங்க பார்க்குறவங்க ஒரே ஒரு like போடுங்கன்னு சொல்கிறேன். like பண்ணி போட்டால் தான் நமக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இந்த வீடியோ பார்ப்பாங்க இன்னொரு ரெண்டு பேர். சார்ஜ் எவ்வளோ தெரியலையே. ஐயோ, சார்ஜ் முடிய போதா? ரைட், அவ்வளோதான். இருபது நிமிஷத்தில் முடிச்சு விட்டுற வேண்டியதேன். யாரும் வர மாட்டேங்கிறாங்களே. குரூப்பில் போடுவோம் தான் அதுவும் வந்து பார்க்க மாட்டாங்க. ஐயோ, மூணு பேர் பார்க்குறீங்க. மூணு பேர் கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். பார்க்குறாங்க போயிடறாங்க, பார்க்குறாங்க போயிடறாங்க. அப்படின்னா சரி, எட்டு லட்சம் பேர் இருக்காங்க. அப்புறம் நம்ம பார்க்க மாட்டாங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேர் நம்ம இதில் நானூற்றி அஞ்சு பேர் இருக்காங்க. நானூற்றி அஞ்சு பேர் ஒரு பத்து பேர் பார்த்தா கூட கூட மாட்டேங்குது.